அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் அன்று பெரும்பாலும் இஸ்ரேல் ஈரான் பற்றின தகவல்களும் அடிஷ்னலாக நம்ம உக்ரைன் பற்றின தகவல்களும் இதில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஏன்னா நிறையா நான் ஒரு நாளாக உக்ரைனுடைய தகவல்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் இல்லையா, அதோடு சேர்த்து இன்றைக்கி இதையும் பார்த்துடலாம். நம்ம நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் பதற்றமான தகவல்களும் அதிர்ச்சியான தகவல்களும் தாக்குதலுக்கான தகவல்களும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். அந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இஸ்ரேல் தரப்பில் வைக்கப்பட்ட வாதத்தில் மிக முக்கியமான பதிவு ஒன்று நான் போன பதிவில் விட்டுட்டேன். அந்த பதிவு என்ன அப்படின்னா, மிஸ் ஆன பதிவு, ஒரு வீடியோ பதிவு மாதிரி எடுத்து காட்டிட்டாங்க. அந்த வீடியோ பதிவில் இஸ்ரேல் வந்து அந்த அல்-அக்ஸா மாஸ்க் இருக்கு இல்லையா, மசூதிக்கு மேலே அந்த குண்டு பறந்து வந்தது, ட்ரோன்லாம் வந்து பறந்து வந்த அந்த காட்சியெல்லாம் காட்டினாங்க யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில், யூஎனில். சரி, இது காட்டுவதற்கான காரணம் என்னென்னா, பேசிக்காகவே ஈரான் பொறுத்த வரைக்கும் சன்னி முஸ்லீம்ஸ், இங்கே வந்து அதிகமாக சியா முஸ்லீம்ஸ். ஸோ சியா முஸ்லீம்ஸில் இருக்கக்கூடிய மசூதிகளை அவங்க தாக்கல் நடத்தணும்னு நினச்சாங்க, அதை கூட நாங்கள் தடுத்து வீழ்த்திட்டோம். ஆக இதுலேருந்து என்ன தெரிகிறது? ஸோ முழுமையாக நாசிக்களாக யார், ஈரான் வந்து முழு நாசிக்களாக மாறிவிட்டார்கள். மசூதிகளை கூட விட்டுவிடாமல் தாக்கல் நடத்துகிற பொழுது அவங்களுடைய சன்னி முஸ்லீம்ஸ் பிரிவை வந்து பெரிய அளவுக்கு அவங்க தாக்கல் நடத்துகிறாங்க. அப்படி இல்லைன்னா ஏன் அவங்க அல்-அக்ஸா மாஸ்க்கு மீது அந்த கொண்டு வந்திருக்கணும், அதை ஏன் செலிப்ரேட் பண்ணணும்? அதுவும் குறிப்பாக ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கே போட்டாங்க. செலிப்ரேஷன் மோடுக்கு போயிட்டு அந்த மசூதிக்கு மேலே நிறைய அந்த குண்டுகள்லாம் விழுந்தது இல்லையா, அதை பெயிண்ட் பண்ணி அதை பெயிண்ட் விற்று அதுக்குள்ளே ஒருத்தர் வந்து பெரிய ஆளாகிட்டார். அந்த மசூதி மேலே விழுந்த அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அது எல்லாமே. ஸோ இது எல்லாமே என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, ஒன் வே ஆஃப் நாசிசம். நாசிக்கள் எப்படி யூதர்களை அழித்து கொன்று தனது இதை நிறுவனம்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி தான் இப்போ சன்னி முஸ்லீம்ஸ் வந்து சியா முஸ்லீம்ஸை வந்து முழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை கொஞ்சம் விழித்து கொள்ள வேண்டும் மற்ற நாடுகள். ஒருபோதும் அதற்கு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் வந்து ஆதரவளித்து விடக்கூடாது. அப்புறம் நீங்கள் நாசிகளுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிரும்னு இருக்காங்க. என்னப்பா இது, இந்த கதையில் ஒரு புது கதையாக இருக்குது, புது ட்விஸ்ட்டாகவே இருக்குது. இந்த ட்விஸ்ட் அப்படின்னு தான் எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ உங்ககிட்ட சொல்லாமல் நம்ம எப்படி இதெல்லாம் தகவலை கடந்து போக முடியும்? அதே சமயத்தில் லெபனான் இன்றைக்கி ரொம்ப கடுமையாயிட்டார். லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் மிகாட்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்ன நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், சும்மா சும்மா போர் அடித்தா போதும் ஹெஸ்போலா தாக்கல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு எங்கள் பகுதிக்குள்ளே வந்து தாக்கல் நடத்தி ஒரு டெரர் ஆக்குறீங்க, பயம் பொறுத்துறீங்க. இங்கே பார், எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பக்கத்து நாட்டோட இறையாண்மையை நீங்கள் சிதைக்கிறீங்க, குழி தோண்டி புதைக்கிறீங்க, நல்லதுக்கு இல்லை, நல்லதுக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் பக்கத்தில் நாட்டோட இறையாண்மையை மதிக்காமல் எஸ்கலேட் பண்ணுறாங்க, வயலேட் பண்ணுறாங்க, என்னன்னாலும் அதை நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஈரானுக்கு ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு கொடுத்த மற்றும் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நாங்கள் அமெரிக்கானுடைய ரூல்ஸை வந்து பொறுத்த வரைக்கும் பெரிய பிரேக் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் எல்லாமே ஒன் ஆஃப் ப்ரொஃபஷனல் மேனர், நாங்கள் ஒர்க் பண்ணது எல்லாமே ப்ரொஃபஷனல் மேனராக ஒர்க் பண்ணியிருக்கோம், ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கோம், லாஜிக்கல் அண்டு ரெஸ்பான்சிபிள். அது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு நாங்கள் லாஜிக்கலாகவும் ரெஸ்பான்சிபிளாக தான் பதிலடி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் பெரிய ஒரு ரீஜனுக்குள்ளே டென்ஷன் இல்லாமல் அப்படியே அங்கேயும் இங்கேயும் நாங்கள் தாக்குதல் நடத்தாமல் ஒரு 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 ப்ராப்பராக ஒரு பிஹேவியராக என்னெல்லாம் பண்ணணுமோ அது மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். சும்மா ஏன்னா இஸ்ரேல் முழுவதெல்லாம் நாங்கள் தாக்கல் நடத்தலை, அங்கங்கே ஒரு குறி வைத்து அடுத்து நடத்தப்படுகிற தாக்குதல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. தாண்டி இன்னொரு விஷயம் கூட என்ன உறுதிப்பட சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்றது நாங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டுமே, சவுதி அரேபியா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னதாக தான், கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் ஃபோன் பண்ணி பிரியராக இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் அந்த தாக்குதல் நடத்தியிருக்கோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஸ்டைலில் தான் சொல்லியிருக்கோம். ஸோ நிச்சயம் இதை அமெரிக்கா ஏற்றுக்கும், ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் மாற்றி தாக்கல் நடத்தலே அப்படின்ற மாதிரி வந்து எங்கள் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்துல்லையன் அவர்கள், we made a pre arrangement, இதற்கு முன்னாடியே ஒரு ப்ரீ அரேஞ்ச்மெண்ட் பண்ணோம், இண்டிபெண்ட் ஆக்டாக பண்ணோம், தனித்துவமாக பண்ணோம், சுதந்திரமான முடிவுகளை எடுத்தோம். ஸோ இந்த முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இது எங்களுக்கான பதிலடிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ சுதந்திரம், இண்டிவிஜுவல் முடிவு, பாதிப்பில்லாத ஒரு தாக்குதல், அமெரிக்காவுக்கு ரொம்ப எதிர்த்த மாதிரிலாம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஈரானுடைய விளக்கங்கள்லாம் ரொம்ப எவ்வளோ கஷ்டப்பட்டு புரிய வைக்கிறாங்க. கஷ்டப்பட்டுனா தன்னுடைய நிலைகளை புரிய வைக்க விரும்புகிறாங்க ஈரான் இந்த இடத்துல. யூகே என்னுடைய ஃபாரின் மினிஸ்டர் டேவிட் கேமரன் அவர்கள் அவர் பாட்டு ஓடி வந்து ஃபெயிலர், எல்லாமே ஃபெயிலர், நீங்கள் நடத்திய தாக்குதல் அத்தனையும் ஃபெயிலர், ஒன்று கூட பாஸே இல்லை, தோத்துட்டீங்க நீங்கள். யார்? ஈரான், நீங்கள் தோத்துட்டீங்க. கிட்டத்தட்ட உங்கள் மீது 400 பொருளாதார தடை போட்டிருக்கோம், உங்களை எந்த அளவுக்கு முடக்க முடியுமோ எல்லாத்தையும் முடக்கி வச்சுருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் பெருசாக அப்படியே ஒரு எஃபெக்டிவாக நீங்கள் வந்து ஒரு தாக்கல் நடத்திட்டு அப்படியே வெற்றி பெற்றலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ வரக்கூடிய காலங்களில் நாங்கள் போடப்படுகிற பொருளாதார தடை, குறிப்பாக அந்த ஈரான் ரெவல்யூட்டரி கார்டு மீது நாங்கள் போடப்படுகிற பொருளாதார தடைகள் இருக்கு இல்லையா, முடிச்சு தள்ளிடுவோம், அவ்வளோதான், காலி பண்ண போகிறவங்கள. ஸோ இந்த தாக்குதல் பொறுத்த வரைக்கும் பெருசெல்லாம் ஒன்றுமே இல்லை, இஸ்ரேல் தரப்பில் வெற்றி பெற்று விட்டார்கள், நீங்கள் தோல்வி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு தான் மீண்டும் வந்து ஈரான் என்ன சொல்லிட்டாங்க, அல்லோ வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாமே தனது இலக்குகளை அடைந்திருக்கிறது, அந்த இலக்குகளிலிருந்து கொஞ்சம் கூட மிஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு மீண்டும் தனது சேனல் எல்லாமே உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த டைம் அடிஷனல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வரைபடத்தோடு போயிட்டு அங்கங்கே ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க, சேட்டலைட் இமேஜஸோட ரவுண்ட் பண்ணி காட்டிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. குறிப்பு, நாங்கள் சிறப்பான நல்லவர்கள், மருத்துவமனை, பள்ளிக்கூடங்கள், Bakeries, water tank, journalist, ambulance, kindergarten இந்த மாதிரியான பகுதிகள் எதுவுமே நாங்கள் தாக்கல் நடத்தவில்லை. தாக்கல் நடத்தியது இராணுவ இலக்குகளை மட்டும்தான் தாக்கல் நடத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு, இஸ்ரேலில் C-130 military transport aircraft இருக்கு இல்லையா, அது கூட பெரிய அளவுக்கு டேமேஜாக இருக்கிறது. நேவியாட்டம் ஏர்பேஸில் வந்து பெருசாக டேமேஜாக இருக்கிறது. அவங்க என்ன தான் மறைச்சாலும் இது வந்து உண்மை அப்படின்னு பிபிசி கிட்ட சொல்லியிருக்காங்க. திடீர்னு வந்து இந்த இடத்துல ஈரான் தனது நிலைகளையும் தனது தாக்கல் நடத்திய விஷயங்களை எல்லாத்தையும் ஏன் புட்டு புட்டு வைக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இஸ்ரேல் வந்து எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டாங்க. நடத்தினாங்க, எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டோம். ஒரு 4 பகுதியில் விழுந்து வெடிச்சது. அதுவும் சும்மா ஜேசிபியில் குழி நோண்டின மாதிரி இருக்குது. பெருசாக இழப்புகள்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் ஃபுல்லாக சக்ஸஸ்ஸு. அவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸு டார்கெட் வச்சு அடிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. எந்த டார்கெட்டை வச்சு அடித்தாங்கன்னு எங்களுக்கும் புரியல. எல்லாமே சுட்டு வீழ்த்திட்டோம். இது மாபெரும் வெற்றி. அமெரிக்காவும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. இதில் போய் என்ன இருக்குது பெருசாக? என்ன ஈரான் வந்து அப்படியே துல்லிய தாக்கல் நடத்தி அப்படியே அங்கேருந்து 1400 கிலோமீட்டர்லாம் என்ன டெஸ்ட் பண்ணாங்க? வேஸ்ட், கம்ப்ளீட் வேஸ்ட், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி யார் இஸ்ரேல் தரப்பில் இப்படி சொன்னோடனே ஈரானுக்கு கோவம் வருமா வராதா? எவ்வளோ கஷ்டப்பட்டு 1500 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தி பெரிய அளவுக்கு தனது வெற்றி கொண்டாட்டங்களை இங்கே கொண்டாடி கொண்டு இருக்கும் வேலையிலே நீங்கள் ஒன்று கூட ஃபெயிலர் அப்படின்னு சொன்னால் அவங்க இமேஜ் ப்ரூஃபோடு காட்டுவாங்களா இல்லையா? ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் அடங்கி இருக்கிறது. ஈரானுடைய ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிற இந்த சமயத்தில் திடீர்னு ஒன்றுமே இல்லை எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பர்ச்சேஸினுடைய விஷயங்கள் இருக்குல்ல, அதுவுமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அதனால் இந்த இடத்துல ஈரான் ப்ரூவ் பண்ண வேண்டிய தருணமும் இந்த இடத்துல இருக்கிறது. இல்லை நாங்கள் நடத்திய தாக்குதல் எவ்வளோ பெரிய ஐரன் டோமாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ப்ரூஃப் இந்த இடத்துல ஈரான் காட்ட வேண்டிய தருணம். இல்லை என்றால் அது வியாபார யுக்தியிலும் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம சமீப காலமாக பார்த்து கொண்டிருக்கிறோமே, உக்ரைன் வாரில் எதெல்லாம் சக்ஸஸ் ரேஷியோ அதிகமாக காட்டுறாங்களோ அதிகமாக சேல்ஸ் ஆகுது. சக்ஸஸ் ரேஷியோ எதெல்லாம் கம்மியாக காட்டுறாங்களோ அது சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகுது. அப்போ ஈரானுக்கு இந்த இடத்துல ரொம்ப தேவை. இதெல்லாம் தனது சக்ஸஸ் ரேஷியோ அப்படின்றது ரொம்ப தேவைன்றதுனால தான் இந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. சரி, அமெரிக்கானுடைய செனட் டெமோக்ராட்டிக்னுடைய மெஜாரிட்டி லீடர் சக் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் யார் அமெரிக்காவால் உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் பணத்தை கொடுத்து காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக காப்பாற்றணும். இதை வந்து இந்த வாரத்துக்குள்ளே நம்ம முடிவு எடுத்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி ஏதோ ஏனா தானான்னு இருந்துட்டோம். ஆனால் காலத்தின் கட்டாயம், காலத்தின் போக்கு எதையோ நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும் வேலையிலே நம்ம பணத்தை கொடுப்பது என்பது அதாவது அந்த நேரத்தை கடத்த முடியாது, உடனடியாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுங்க பாஸ், சீக்கிரமாக கொடுங்க. அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறாங்க உக்ரைனும், அவங்க தானே கேட்டுட்டு இருக்கிறாங்க. வெறும் வாயில் மட்டுமே வடை சுட்டுட்டு இருந்தீங்கன்னா எப்படி? எல்லாருமே வடை சுடுறதுக்கு ஃபேமஸ் ஆயிடாதீங்க. ரைட். இப்போ G7 நாடுகள் எடுத்த மிக முக்கியமான வியூ தான். நாங்கள் ஈரானுக்கு நிச்சயம் மிகப்பெரிய அளவுக்கான பதிலடிகளை கொடுக்க போகிறோம். பதிலடிகள்னால் என்ன பண்ணுவாங்க? பொருளாதார தடை. அதான் இவங்களே சொல்லிட்டாங்களே, ஏற்கனவே 400 பொருளாதார தடை போட்டு வச்சுருக்காங்க, அடுத்து இன்னொரு 500 பொருளாதார தடை போடுவாங்க. ரைட்டு. அந்த பொருளாதார தடையெல்லாம் தாண்டி இஸ்ரேலுக்கு ஒரு அறிவுரை கூறியிருக்கிறார்கள். டியர் இஸ்ரேல், அவசரப்படாதீங்க, தாக்குதல் நடத்த வேண்டாம், கொஞ்சம் நம்ம வேறு விதமாக அடக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம்.
ஸோ இந்த வேறு விதமான அடக்குமுறைகள் அப்படின்னா சுற்றியும் வேறு எங்கேயாவது நம்ம நொறுக்க முடியுமா, அடக்க முடியுமா, இல்லை வேறு ஏதாவது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. பட் ஆனால் இஸ்ரேல் என்னமோ வெறிபிடித்த வேங்கைகளாக இருக்கிறாங்களே, நிச்சயம் நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம், வெதர் அது ஏதோ ஒரு வழியில். ஏன்னா இஸ்ரேல் வந்து காலத்தின் கட்டாயம், தாக்கல் நடத்தியே தீர வேண்டும் என்பது அவரோட காலத்தின் கட்டாயம். காரணம் என்னவென்றால், இப்போ ஈரான் எப்படி தாக்கல் நடத்தாமல் போயிருந்தா சின்ன பையன் கூட ஈரானை பார்த்து சிரிச்சிருப்பான். ஏப்பா ஈரான் மிரட்டுறாங்கன்னா, அட போங்க அங்கிள், அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, அவங்க தாக்குதலே நடத்த மாட்டாங்க, நாங்களும் நிறைய பார்த்துட்டோம் அப்படின்னுவாங்க. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்களே, யார் ஈரானில் இருக்கக்கூடிய மக்களே ஈரானுடைய ரைசி யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம எத்தனை நாள் வாயிலே மிரட்ட முடியும், ஒரு நாளாவது நம்ம ஆக்ஷன் காட்டி தான் ஆகணும். அதன் அடிப்படையில் தான் ஈரான் எடுத்திருக்காங்க. இந்த தடவை ரொம்ப நாளாச்சு ஈரான் வந்து ஆக்ஷன் எடுத்து. ஏன்னா சமீப காலமாக தன்னோட வளர்ச்சியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த இடத்துல ஈரான் இருந்திருக்கிறது. அதே போல் இஸ்ரேலுமே வந்து என்னென்னா தனது மீது தாக்கல் தொடுக்கும் பட்சத்தில் தாங்க எப்படி நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணுவோன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இல்லைன்னா அது வேறு விதமாக மாறுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வார் ரூம் மீட்டிங்கில் அதான் பேசியிருக்காங்க, நடத்தணும் நடத்தணும், நடத்தியே ஆக வேண்டும், நடத்தியே தீர வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இன்னும் நம்ம அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நார்மலாக இவங்க காசாவை கொஞ்சம் ஆதரவான நிலைப்பாடுகளை இடையில எடுத்திருந்தார் அவர் ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர். ஸ்பெயினுமே சேர்த்து தான் எடுத்தாங்க. பட் இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேலுக்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். இஸ்ரேலுக்கான ஆதரவில் குறிப்பாக அப்பாவி பொதுமக்களை பயமுறுத்தி அவர்கள் மீது தாக்கல் நடத்தி இந்த மாதிரி ஒரு கேவலமான சந்தோஷத்தை அடைந்திருக்கிறது ஈரான் என்றால் அதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இது எல்லாமே டமாஸ்கஸ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலோடு இணைத்து அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அதுவும் தவறு, இதுவும் தவறு, அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். பட் இந்த இடத்துல முழுக்க முழுக்க நான் பார்த்த எல்லா நாடுகளோட டைலாக்குமே வந்து ஈரான் நடத்திய இந்த தாக்குதலுக்கு கடுமையான கண்டனம். அதே சமயத்தில் டமாஸ்கஸ் மீது நடத்தப்பட்ட ஈரானுடைய IRGCயோட கார்டு நடத்தப்பட்ட தாக்குதலை ஏன் நடத்தினாங்க, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன, இஸ்ரேல் மீது அவர்கள் இழைத்த இழப்புகள் என்ன, அந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கவர் பண்ணியிருந்தாங்கன்னா ஈஸியாக மக்களுக்கு கொஞ்சம் ரீச் ஆகும் இல்லையா? இப்போ நீங்களே பார்க்குறீங்க, நீங்களே பார்க்கும்போது ஒரு விஷயம் நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. என்ன அப்படின்னா, ஈரான் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மட்டும் எல்லா நாடுகளும் கண்டனம் தெரிவிக்கிறாங்களே, டமாஸ்கஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஏதாவது சொல்லியிருக்கணுமா, இல்லை ஏதாவது நடத்தியிருக்கணுமா, இல்லை இஸ்ரேல் நடத்தியது அந்த இடத்துல ரைட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கணும். ஆக்சுவலாக இஸ்ரேல் எதுக்காக நடத்தியதுன்னா, அந்த பிரிகேடை அவர்கள் ஹெஸ்புல்லாவுடன் இணைந்து ஒரு சில தாக்குதல்களை அதற்கு முன்னாடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் மீது நாங்கள் நடத்தியிருப்பதாகவும் ஒரு சில திட்டங்களை தீட்டி இருப்பதாகவும் அதற்காக நாங்கள் அழைச்சோம். நார்மலாகவே இஸ்ரேல் நடத்தப்படுகிற தாக்குதல் எல்லாமே என்னென்னா முன்கூட்டியே நாங்கள் வர அபாயத்தை தடுக்கிற மாதிரியான தாக்குதலாக தான் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் நடத்துனாங்க. பட் இருந்தாலும் அந்த எக்ஸ்பிளனேஷனை வந்து கிளியராக சொல்லியிருக்கணும். எல்லா வெஸ்டர்ன் நாடுகளுமே ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க, ஈரான் மீது கடுமையான கண்டனம். இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய பொருளாதார தடை போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் அடிஷ்னல் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, UAEயும் சவுதி அரேபியாவும் இன்டெலிஜென்ட் அசிஸ்டன்ஸு, அதாவது ஈரான் தாக்கல் நடத்தும் போது ஒரு சில விஷயங்களை அமெரிக்கா கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு தான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், குறிப்பாக இஸ்ரேலுக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு தான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து லைட்டாக அப்படி கொளுத்தி விட்டு போயிட்டாங்க. பாவம் சவுதி அரேபியா UAE நாங்கள் நடுவில் இருக்கிறோம், நாங்கள் பாட்டு கப்சுன்னு இருக்கிறோன்ற அமைதியாக இருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரியான செய்தி நிறுவனங்கள் கொஞ்சம் ஈரான் மீது என்னப்பா நட்பு நாடு மாதிரி சொல்கிறாங்க, திடீர்னு நம்மளுக்கு எதிராக வேலை செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு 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 விஷயம் தோன்றும் இல்லையா? அது மாதிரியான ஆங்கிளில் நான் பார்க்குறேன்னா அது UAEயும் சவுதியும் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக இன்டெலிஜென்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படி தாக்கல் நடத்த போகிறாங்க, எந்த இடத்துல நடத்த போகிறாங்க, உங்களுடைய இராணுவ இலக்குகள் என்னன்ற விஷயத்தை கூட இன்க்ளூடிங் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நிறைய விஷயங்களை அவங்க வீழ்த்திட்டாங்க அப்படின்னு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொன்ன உடனே இப்போ ஈரான் கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க. இந்த கோட்டசாமிங்க நம்ம கூட இருந்துட்டு லைட்டாக குறி பேசிட்டாங்களா, ஏற்கனவே சவுதி அரேபியா நடுநிலைன்ற பேரில் அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்களா, ஏற்கனவே ஜோர்டன் வெளிப்படையாக அவங்க பக்கம் போய் சேர்ந்துக்கிட்டாங்க, எனக்கு இவங்களையும் ஒரு கண்ணு பார்க்கலாமா அப்படின்றப்ப ஈரான் ஒரு யோசனை வந்துடும். பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஆயில் ட்ரேடை US டாலரை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவதற்கான இன்னொரு காரணம் என்னென்னா, புடின் அவர்கள் வந்து ஈரான் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உடனடியாக அமெரிக்கா, பிரான்ஸ், நேட்டோ நாடுகள், உக்ரைன், UK, Australia போன்ற நாடுகள்லாம் ஆதரவு கரம் நீட்டுகிறார்கள், பெரிய அளவுக்கு உதவி செய்கிறார்கள். அப்படின்னா தானாகவே விலகின்ற நாடுகள், நடுத்தரத்தையும் தாண்டி இந்த பக்கம் வரக்கூடிய நாடுகள் பார்த்தோன்னா பிரிக்ஸோட நாடுகளாக இருக்கிறது. China, Brazil, India, Russia, South Africa இந்த மாதிரி நாடுகள்லாம் நார்மலாகவே இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நார்மலாக இது உலக யுத்தத்துக்கு வந்து வழிவகுக்கும். அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், நீங்கள் கண்மூடித்தனமாக ஒரே சைடாக போகாதீங்க அப்படின்ற ஒரு அட்வைஸ் இந்த இடத்துல ரஷ்யா தரப்பில் கொடுத்துருக்காங்க. பிலிப்பைன்ஸ் வந்து ஜூனியர் மார்க்கோஸ் அவர்கள் பெரிய அளவுக்கு அமெரிக்காவுடன் சேர்ந்து ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சாங்க. சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க. சீனா அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, கப்பல் மீது தண்ணி அடிக்கிறாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. உடனே இவங்களை நம்பி அமெரிக்கா ஓடி வந்தாங்க. தென் சீன கடல் பகுதியில் பெரிய அளவுக்கான உதவிகளை செஞ்சாங்க. இதையெல்லாம் தாண்டி திடீர்னு இன்றைக்கி பிலிப்பைன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை இல்லை, நாங்கள் எங்களுடைய EDCA பேசஸை வந்து அதை குறிப்பாக எங்களுடைய பிலிப்பைன்ஸ் இருக்கக்கூடிய நிலைகளில் அமெரிக்காவுடைய பேஸை கட்ட விட மாட்டோம், இப்போதைக்கு வேண்டாம், எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டாம், அது பிரச்சனை ஆகிடும்னு இருக்காங்க. லைக் அமைதியாக இருக்கிற நாட்டில் அவங்களோட பேஸை உள்ளே கொண்டு வந்து சீனா எசகு புசுக்கான வேலைகளை செஞ்சு நாங்கள் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்க விரும்பல, இப்போதைக்கு ஒரு லைஃப் படிக்கும் ஸ்மூத்தாக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில தொல்லைகள் கொடுத்தாலும் அப்படி ஸ்மூத்தாக போகுது. இப்போ தேவையில்லாமல் ஏர்பேஸை கொண்டு வந்து ஏதாவது கஷ்டமாக்கிடுமான்ற ஒரு எண்ணத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்கலாம். நம்ம ஜூனியர் மார்க்கஸ் அவர்கள் கொஞ்சம் என்னதான் வெளிப்படையாக சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் அங்கே நட்பின் அடிப்படையில் சீனா ஒரு சில உதவி செய்வாங்கன்றாங்கள நம்ம பார்த்தலாம். இறுதி பதிவுகளில் நம்ம உக்ரைனுடைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு முடிக்கலாம். உக்ரைனுடைய பதிவுகள் அப்படின்னும் போது உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபியா அவர்கள் வந்து மீண்டும் ரொமானியா போன்ற நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு வேண்டி கேட்டிருக்கிறாரு, பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் எங்களுக்கு தேவை. இப்போ இஸ்ரேல் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்களோ அதே மாதிரி நாங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா நாங்கள் அடுத்த இஸ்ரேலுக்கு அப்புறம் நாங்கள் தான் அடுத்து மிகப்பெரிய அளவுக்கு வளர போகிறோம். அதனால் எங்களுக்கு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்ன்னும் போது ஜெர்மனி மட்டும் 2 இல்லை 3 கொடுக்குறன்றாங்க. அது வரவேற்பு தகுந்த விஷயம். ரொமானியா, போலந்து போன்ற நாடுகள்லாம் வந்து கொடுக்கல. ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் நீங்கள் கொடுக்குறது எங்கே தெரியுமா ஃபிட் பண்ண போகிறோம்? உங்கள் நாட்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற எல்லையில் தான் ஃபிட் பண்ண போகிறோம். சப்போஸ் நாளைக்கு அவங்க நடத்தும் போது தாக்குதல் நேட்டோ நாடுக்குள்ளே உள்ள விழுந்து வெடித்து நாளைக்கு நீங்கள் வந்து சண்டை போகிறது போல் முன்னாடியே நாங்கள் தடுக்கிறோன்னா அது உங்களுக்கு தான் நல்லது. அதான் நான் என்ன கேட்குறேன்னா, போலந்து, ரொமானியா போன்றப்ப அவங்க பகுதியில் வைக்கிறதுக்கு பதில் சும்மா ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி எங்கே வச்சுட்டா என்ன? உங்ககிட்ட எப்பயுமே சண்டைக்கு வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுடைய நிலைகளையும் காப்பாற்றின மாதிரி இருக்கும். நேட்டோ நாடுகள் அதில் ரஷ்யா வந்து உங்களையும் பிடிக்காத மாதிரி ஒரு காரணமாக இருக்கும். எப்படி ஐடியா சூப்பராக இருக்குல்ல? அருமையான திட்டம், உண்மையிலே சூப்பரான திட்டமாக இருக்குது. அங்கே காப்பாற்ற பதில் இங்கே வந்துருங்கன்றாங்க. இன்னொரு கூட கேட்கலாம், போலந்தில் அவ்வளோ வீரர்கள் இருக்கிறாங்களே, அங்கே இருக்கிறது பதில் கொஞ்சம் இங்கே வந்துட்டீங்கன்னா, எங்கே உக்ரைனுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா, ஏன்னா இதுக்கப்புறம் எப்படி அவங்க உங்கள் நாட்டுக்குள்ளே வந்து அடிக்க போகிறாங்க? அப்போ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறத விட இப்போயே கொஞ்சம் முடிச்சிடலாம்ல கதையை. எப்படி நல்லா இருக்குல்ல ஐடியா? இதை கூட கொஞ்சம் கேட்டாங்கன்னா பரவாயில்ல. குலாபி அவர்கள் கொடுக்குற ஐடியாலாம் கேட்குறவங்களுக்கு போலந்துக்காரங்க இப்படி கமுந்து படுத்துன்னு சிரிப்பாங்க. டேய், நம்மளாம் என்ன சின்ன குழந்தைங்க நினச்சிட்டாங்களா, இல்லை அறிவே இல்லாத ஒரு ஆள் நினச்சிட்டாங்களா? இது மாதிரிலாம் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணால் நம்ம கொடுத்துருவோமா? சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதெல்லாம் தெரிஞ்சிடும். போய் ஓரமாக பேசு போ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பார்க்கலாம், இதை தாண்டி கொடுக்க போகிறாங்களா அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். உக்ரைனுடைய செக்யூரிட்டி சர்வீஸ் வந்து இந்த ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மேரிடைம் ட்ரோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024 சி பே 2024 கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் தள்ளி தாக்குதல் நடத்தக்கூடியது. பிளாக் சி கருங்கடல் பகுதியில் இனி என்னுடைய ஆட்டம் தொடரும். ரஷ்யா சார்பில் ஒரு கப்பல் கூட இந்த இடத்துல நிலைத்து இருக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கசகஸ்தானில் முதல் முறையாக லா கிரிமினலைசேஷன் இன் டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியையோ இல்லை குழந்தைகளையோ அடித்து துன்புறுத்தினால் அவர்களுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை என்று சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. மனைவி பிடிக்கல செய்யலைன்னு சொல்லிட்டு அடித்து துன்புறுத்தினீங்க அப்படின்னா காலி பண்ணிவிடுவாங்க. எங்கள் கசகஸ்தானில் புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக மனைவி கூட இல்லை, குழந்தைகள் மீது அடிப்பதையோ இல்லை துன்புறுத்துவதையோ இல்லை ஏதாவது ஒன்று செய்வதையோ கூடவே கூடாது. குழந்தைகளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கணும். அதனால தான் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்லாம் குழந்தைங்க, அதாவது இதுக்கு முன்னெல்லாம் ஆசிரியர்கள் பேச்சை தான் குழந்தைங்க கேட்பாங்க. இப்போ குழந்தைகள் பேச்சை ஆசிரியர்கள் கேட்க வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. இனி பெற்றோர்களும் குழந்தைகளோட பேச்சை ஆசிரியர் கேட்க, குழந்தைகளோட பேச்சை பெற்றோர்கள் கேட்க வேண்டும். இல்லை என்றால் கேஸ் கொடுத்து ஜெயிலில் போட்டுடுவேன் அப்படின்னு இதுக்கப்புறம் குழந்தைகளை மிரட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். நான். ஸோ கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது உங்களிடமிருந்து. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.